Hi hello my dear friends, அனைவருக்கும் வணக்கம். என்ன அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு உங்களோட ஒரு சின்ன விஷயத்தையும் அப்படியே ஷேர் பண்ணிகிட்டே நான் உங்களோட ஒரு makeup போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லை, நானும் லைவ் போடுறதுக்காக தான் ரெடி ஆகிட்டு இருக்கிறேன். ஸோ நான் வந்துட்டு என்னோட அதாவது எனக்கு என்ன ரொம்ப ரொம்ப பிடிச்ச என்னோட சப்ஸ்கிரைபர் தமிழரசி அப்படின்னு சொல்லிட்டு, என்னை வந்துட்டு மம்மின்னு தான் கூப்பிடுவாங்க, தமிழ் பேபி. ஸோ eyeliner எப்படி போடுறதுன்னு சொல்லுங்க மம்மி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்காக தான் நான் இதை வந்துட்டு போட போகிறேன், இந்த makeup பண்ண போகிறேன். ஸோ என்னடா இவ்வளோ வச்சிருக்கேன் அப்படின்னு நல்லா சொல்லி பார்க்க வேண்டாம். யா நான் அப்படியே ரெடி ஆகிட்டே உங்க கூட ஒரு சின்ன விஷயங்களவும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. தமிழ் பேபி, இது உனக்காக நான் அம்மா எப்படி போடுற eyeliner அப்படின்னு சொல்லிட்டு நீ பார்த்துக்கோ. ஓகே. ஸோ ஒரு ஒருத்தங்களுக்கும் அவங்களோட கண் அவங்களோட கண் இமை வந்துட்டு எந்த மாதிரி இருக்கோ, ஸோ அந்த ஷேப்ல அவங்க போட்ட உடனே ஹைலைட்டாக தெரியும். ஏன்னா நானும் ஏன்னா எனக்கும் போட வராது. நான் ஒன்றும் என்ன சொல்றது makeup ஆர்டிஸ்டோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது. எனக்கும் தெரிஞ்ச மாதிரி எல்லாரும் போடுவாங்க, அது எப்படி வரைவாங்க, அது என்ன மாதிரி லிக்விட் அப்படிலாம் தெரியாம இருந்தது. நானும் ஒரு கிராமத்தை சார்ந்த பொண்ணு தான். ஸோ எனக்கும் தெரியாது. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா எது எது அப்படின்னு தெரிஞ்சுட்டு நானும் இப்பதான் நான் வந்து என்ன சொல்றது ஒரு சில இப்ப வருஷங்களா தான் நான் வந்து பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த eyeliner போடுறது, Kajal போடுறது, mascara போடுறது, அதுக்கப்புறமா ஹெவியா மேக் makeup பண்றாங்க. பட் makeup எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ போடுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா எனக்கு தெரியல. பட் யா எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் கண்டிப்பா பண்றேன். அதே போல இன்னொன்னு ஒரு சாரியும் கேட்டுக்கிறேன். ஏன்னா இதுல பெரிய பெரிய makeup artist என்னோட வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா என்னை மன்னிச்சுக்கோங்க, எனக்கு வராது. ஸோ ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் போடுறேன். ஆனா என்னோட சப்ஸ்கிரைபர் ஆகிய தமிழரசி பேபிக்காக தான் இந்த eyeliner வந்து நான் போட போறேன். சரி makeup பண்றோமே, சரி அப்படியேவும் போட்டுடலாம், சரி நான் கண்டிப்பா வீடியோ பண்றேன், வீடியோல பாத்துக்கோ பேபிமா அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ லைவ்ல என்னால போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது தமிழ் பேபிக்காக. பெரிய makeup ஆர்டிஸ்டா இருந்தீங்கன்னா என்ன மன்னிச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்காக சாரி. சரி நான் அப்படியே ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஸோ ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படியே உங்களோட பேசிட்டு நான் ஒரு விஷயங்களை சொல்றேன் அப்படின்னு சொன்னேன்ல, அது என்ன அப்படின்னு சொன்னா, நான் வந்துட்டு யா நான் வந்துட்டு இப்போ வந்து ஒரு சிக்ஸ் மந்த் ஆச்சு இந்த சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணி. ஏன்னா நிறைய நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்து நானும் பண்ணியிருக்கேன். என்ன சொல்றது, மெயினாக நான் இந்த அளவுக்கு ஒரு ரீச் போனேன் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா மக்களாகிய நீங்க மட்டும்தான், நீங்க மட்டும்தான். கண்டிப்பா நீங்க இல்லைன்னா எந்த சக்சஸும் எனக்கு கிடையாது. யா நிறைய வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஆண்கள் தான் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா பெண்கள்னா ஆண்கள் தான் போவாங்க அந்த இடத்துக்கு. அது ஆண்கள் அப்படின்னு சொன்னா யாருமே லைவ் ஸ்ட்ரீமுக்கு வர்றதும் கிடையாது அப்படி எல்லாம் சொல்றாங்க. நிறைய பேர் வந்து ஃபீலும் பண்ணியிருக்காங்க ஜென்ஸ் வந்துட்டு. அதாவது யூடியூப் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிற பாய்ஸ் அவங்க. ஸோ என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பா எல்லாமே அவங்க அவங்களோட டேலண்ட்ல கண்டிப்பா போவாங்க. அது ஆண் பெண் அவங்களுக்கு தான் லைவ்ல போவாங்க. ஒரு லை ஒரு மெசேஜ் கூட யாரும் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க. பட் என்னோட என்னோட லைவ்ல வந்துட்டு வரக்கூடிய மெயினா வந்துட்டு ஆண்கள் தான் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆண் வர்க்கமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன், லைவ் ஸ்ட்ரீம்ல கூட சொல்லியிருக்கேன், ஆண்கள் வந்து ஆண்கள் தான் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்றீங்க. நைன்டி நைன் பர்சன்டேஜ் அவங்க தான். ஒரு பர்சன்டேஜ் எனக்கு வந்து பெண்கள் வந்து சப்போர்ட் பண்றாங்க. நிறைய அக்கா தங்கச்சிங்க, சின்ன சின்ன குட்டி பாப்பாங்க, எல்லாமே எனக்கு ரசிகருங்க வந்து இருக்காங்க, குட்டி பாப்பாங்கெல்லாம். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா நீங்க இல்லைன்னா நான் இந்த இடத்துல இங்க இல்லை. இன்னைக்கு நான் இப்படியும் ஒரு வீடியோ போட்டு கண்டிப்பா இந்த வீடியோ வந்து ஒன் ஆர் டூ மெம்பர்ஸ் கண்டிப்பா பாப்பீங்க பாப்பீங்கன்னு நம்புறேன். கண்டிப்பா பாக்குற உங்களுக்கு என்னுடைய மனமா மனசார நான் நன்றியை சொல்லிக்கிறேன். என்னோட சேனல் வந்து மானிட்டேஷன் ஆயிடுச்சு. இது வந்து ஒரு சில பேருக்கு வந்து தெரியும், ஒரு சில பேருக்கு வந்து தெரியாது. ஏன்னா மானிட்டேஷன்னா இப்பதான் கால் எடுத்து வச்சிருக்கேன். ஓகே, இன்னும் நான் போறது இன்னும் கடக்கக்கூடிய பாதைகள் வந்து நிறைய இருக்கு. ஓகே, சப்போஸ் மானிட்டேஷன் ஆன உடனே மானிட்டேஷன்ல வந்து எதனா ஒரு என்னோட வீடியோஸ்ல வந்து ஸ்கேன் பண்ணி ஏதோ அவங்க ஏஐ மூலியமா பார்த்தாங்கன்னா கண்டிப்பா என்னோட சேனல் வந்து மானிட்டேஷன் ஆஃப் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்கு. ஓகே, ஏன்னா என்னன்னா மானிட்டைசேஷன் ஆயிடுச்சுன்னா ஆனதுன்னு பேர் கிடையாது. நிறைய இருக்கு, நிறைய வீடியோஸ் போடணும், நிறைய கண்டென்ட் போடணும். அதுல நிறைய மிஸ்டேக்ஸ் ஏதாச்சும் ஒண்ணு பண்ணா கூட கண்டிப்பா அந்த சைட்ல யூடியூபுக்கு வந்து எதிராக எந்த விஷயமும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரூல்ஸ் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அக்ரிமெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். அந்த மாதிரிதான் வீடியோஸும் நம்ம போடணும். ஸோ அதனால நான் சொல்லி நினைக்கிறேன். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஒருத்தரை ரெண்டு பேரை சம்பாதிக்கிறங்கிறது பெரிய விஷயம். ஆனா இன்னைக்கு வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் பேரை நான் வந்து சம்பாதிச்சிருக்கேன்னா அப்படி கண்டிப்பா நீங்க இல்லைன்னா நான் இல்லை. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா நீங்க எல்லாருமே என்னோட வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஆஹ் எல்லாமே சொல்றீங்க ட்ரெஸ் அதெல்லாம் பார்க்காதீங்க, எக்ஸ்பிரஷனை பாருங்க. அந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் பண்றேன்னா ஓகே. ஆஹ் ஏதோ ஆபாசமா நான் பண்ண கிடையாது. இந்த உலகத்துல எந்தவும் ஆபாசங்கிறது எதுவும் கிடையாது. அதே போல ஆஹ் அது இது அப்படின்னு சொல்லி பார்க்காம அவங்களோட பாடிக்கு எது சூட் ஆகுதோ அது கண்டிப்பா போடுறாங்க. மான மானத்தை மறைச்சிருக்காங்க. நான் இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பல. ஏன்னா ஒரு ஒருத்தர் இதை பார்த்தாங்கன்னா நிறைய சொல்லுவாங்க, நிறைய நிறைய வந்துட்டு கமெண்ட்ஸ் வந்து பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. நான் வந்து தப்பு இது கரெக்டு அப்படின்னு நான் சொல்ல வரல. பட் நிறைய பேர் வந்துட்டு அந்த ட்ரெஸ்ஸை பார்த்த உடனே ஆண்கள் வந்து நிறைய வந்து ஒரு மாதிரியான கமெண்ட்டை கொடுக்குறீங்க. ஸோ நீங்க கொடுக்கறதுனால எனக்கு எதுவும் ஆக போறதும் கிடையாது. இருந்தாலையும் சொல்றேன், உங்களை நோவடிக்கிற மாதிரியோ எதுவும் நாங்க பண்ண போறதும் நான் பண்ண போறதும் கிடையாது. ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஸோ அந்த மாதிரி பேட் கமெண்ட் போடாதீங்க. உங்களை ஒரு ரெக்வஸ்டா நான் கேட்டுக்கிறேன்.
ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி. மானிட்டேஷன் ஆயிருக்கு. நான் இப்போதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே நான் அட்டன் பண்ணியிருக்கேன். இன்னும் நிறைய ப்ராசஸ் இருக்கு. ஸோ அந்த ப்ராசஸ் எல்லாம் நான் கண்டிப்பாக கடக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக நல்ல வீடியோஸ் நான் வந்து போடணும், கண்டிப்பாக போடுவேன். ஏன்னா நிறைய நிறைய எனக்கு வந்துட்டு எது என்னது சொல்றது, எனிமீஸ் வந்து நிறைய இருந்தாங்க. ஏன்னா வெளியில மீடியாக்குள்ள இல்லை, வெளியில நான் இருக்கக்கூடிய எவ்வளோ விஷயத்துல வந்து என்னை நிறைய வந்து இது பண்ணாங்க. உன் மூஞ்சிக்கெல்லாம் இந்த மாதிரி எல்லாம், நீ இப்படியா, ஆஹ் உனக்கு இப்படியா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் என்னை வந்துட்டு நிறைய வந்துட்டு இது என்ன சொல்றது, தவறா என்னை வந்து சொல்லி என்னை வந்து வெளியே ஏத்திருக்காங்க. ஸோ நான் வெளியேற்றப்பட்டனோ தவிர நான் கண்டிப்பா ம மனசை வந்துட்டு நான் தளர விடல. கண்டிப்பா எப்படியாச்சும் வரணும், நாம ஜெயிக்கணும். இந்த ஒரு நான் இதுக்கு முன்னாடி ஒரு சேனல் வந்து வச்சிருந்தேன். அந்த சேனல் வந்துட்டு அந்த மாதிரி தான் பண்ணி என்ன இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. ஸோ அது போயிடுச்சுன்னு நான் கவலையும் பட கிடையாது. ஏன்னா அதுக்கப்புறமா இன்னொரு சேனலை நான் ஸ்டார்ட் பண்ணேன். அதுதான் இது Sukanya hut Sukanya twenty three twenty three இந்த சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுடைய கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு இல்லாமல் நான் இல்லை. ஸோ கண்டிப்பாக ஆதரவை நீங்கள் கொடுக்கணும், என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும். கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சால் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அதுதான் நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற மிகப்பெரிய, எனக்கு கொடுக்குற மிகப்பெரிய ஒரு கிஃப்டாக நான் பார்க்குறேன். Thank you so much. Okay, நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ரிஜெக்ட் ஆகிட்டு போயிட்டே இருக்கிறோமோ நம்ம இன்னும் வளர்ந்துட்டு தான் போவோமோ தவிர, கண்டிப்பாக நீங்களும் உங்களோட மனசை வந்து தளர விடாமல் கண்டிப்பாக நீங்கள் ஃபைட் பண்ணுங்க யாராக இருந்தாலும். ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு அந்த மென்டாலிட்டியே அப்படிதான் இருக்கும். எனக்கு அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. ஏன்னா என்ன வந்து நான் வந்துட்டு ஏதோ ஒரு விஷயம் நான் வேலை பண்றேன், செகண்டரி இது வந்து சும்மா என்னோட என்ன சொல்றது எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸா நான் பார்த்தேன். பட் எனக்கு இந்த யூடியூப்குள்ள வந்த உடனே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா மக்கள் நீங்க கொடுக்குற அந்த கமெண்ட்ஸு, உங்களோட பேசுற அந்த விஷயம், ஸோ அது எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால எனக்கு வந்துட்டு யூடியூப்பை வந்து நான் அடிக்ட்டுன்னு சொல்ல வரல, அதே போல இதுதான் என்னோட இது அப்படின்னு நான் நினைக்கல. பட் கண்டிப்பா எவ்வளோக்கு எவ்வளோக்கு நம்ம எந்த ஒரு விஷயத்துல நம்ம கான்சென்ட்ரேட் பண்றோமோ அதுல கண்டிப்பா கேர்ஃபுல்லா கான்சென்ட்ரேட் பண்ணணுங்கிறதுல நிறைய நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். யா ஸோ யா வேலையும் பார்த்துட்டு நான் கண்டிப்பா வீடியோவும் நான் போடுறேன் எனக்கு கிடைக்கிற டைமிங்கில். ஏன்னா நான் நிறைய வீடியோ எடிட் அந்த மாதிரிலாம் பண்ணுறதெல்லாம் நான் அப்படியே போட்டுடுறேன். ஏன்னா எடிட் பண்ண எனக்கு டைமும் இல்லை. ஸோ அதனால் கண்டிப்பாக வருங்காலத்தில் வரும் நாட்களில் கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன். ட்ரை பண்ணி கண்டிப்பாக இன்னும் நல்ல ஒரு வீடியோஸை உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல குவாலிட்டியாக கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
ஓகே, நான் makeup ஸ்டார்ட் பண்ணிடுறேன். இல்லைன்னா பேசிட்டே இருந்தால் மணிக்கணக்காக நான் பேசிட்டே இருப்பேன். ஸோ யா, இது வந்து டோனர். இது டோனர் நான் போட போகிறேன். டோனர் போட்டதுக்கு அப்புறமா நான் வந்துட்டு ஒரு ஒருத்தர் நிறைய நிறைய ஸ்டெப் பை ஸ்டெப் நிறைய இருக்குது. அதெல்லாம் என்கிட்டலாம் எனக்கெல்லாம் தெரியாது. ஸோ டோனர் போடுறேன். ஒரு ஒருத்தர் ஐஸ் வாட்டரில் வந்துட்டு ஐஸ் வாட்டர் போ ஐஸ் வாட்டரில் வந்து ஃபேஸ் வாஷ் ஃபேஸை வந்துட்டு கொஞ்சம் நேரம் இது பண்ணுவாங்க. ஐஸால் கொஞ்சம் மசாஜ் பண்ணிட்டு இது பண்ணுவாங்க. ஏன்னா கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்காக நல்லா என்ன சொல்கிறது, makeup வந்து இதாகாமல் ஃபேஸ்க்கு வந்து நல்லா கொஞ்சம் க்ளோ கொடுக்கும் அப்படிங்கிறதுனாலோ என்னவோ தெரியல. ஸோ ஐஸ் வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எல்லா ப்ராசஸும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஜெல் போடுவாங்க, ஆலிவேரா ஜெல் போடுவாங்க, அந்த மாதிரியெல்லாம். பட் நான் அதெல்லாம் எதுவும் பண்ணலை. ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்தேன். வந்துட்டு இப்போ நான் உங்க கூட உட்காந்துட்டு பேசிட்டு இப்போதான் டோனர் போட போகிறேன். வேற எதுவும் நான் யூஸ் பண்ணலை. ஓகே ஓகே ரெண்டாவது இது வந்து இந்த க்ரீம் போடுறேன், ஃபேஸ் க்ரீம் போடுறேன். ஓகே, இது ஹிமாலயா. ஸோ கொஞ்சம் தான், எவ்வளோ அமௌண்ட் உங்களுக்கு வேணுமோ அந்த அமௌண்ட்டில் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. So yeah okay. So makeup ஏன்னா என்னோட கடல் கண்ணி சொல்லுவா, உன்னை மூஞ்சி இந்த மாதிரி பண்ற, ஃபேஸ் அந்த மாதிரி பண்ணக்கூடாது, நீ இப்படியெல்லாம் பண்ணா உன் மூஞ்சி விளங்கிடும் அப்படின்னு சொல்லுவா. ஏன்னா ப்ராப்பரா வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக வந்துட்டு நான் போட்டுருக்கேன். ஓகே, அதுக்கப்புறமா இந்த சிசி க்ரீம் லாக்மேயோடது வந்து நான் போட போகிறேன். ஜாஸ்தி இல்லை, கொஞ்சம் தான் போட போகிறேன். நான் ஹெவியாக பண்ண மாட்டேன் makeup வந்துட்டு, கொஞ்சமாக. ஓகே, ஜஸ்ட் ஒரு சின்ன அமௌண்ட்டில் பாருங்கள், இந்த அமௌண்ட்டில். ஓகே, ஸோ கொஞ்சம் தான் நான் எடுத்திருக்கேன். ஓகே, சீக்கிரமா வந்துட்டு இது இது பண்ணிடும், இல்லைன்னா ஆறி போ ஒரு மாதிரி இதாயிடும். அதனால கொஞ்சம் பார்த்து. ஓகே, நல்லா இதை வந்துட்டு பிளெண்ட் பண்ணி விட்டுக்கோங்க. எஸ், ஸோ பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு நான் வந்துட்டு அந்த ஃபவுண்டேஷன் வந்து அந்த பவுடர் வந்து போட போகிறேன். இந்த ஸ்பென்ஸோட பிபி பியூட்டி ஃபேஸ் டால்க் போட போகிறேன். இந்த இது ஓகே, இது போட போகிறேன். ஓகே, ஸோ இது போட போகிறேன்.
சும்மா ஒரு ஒயிட் கலர் கிளாத் வச்சுட்டு நான் பண்ண போகிறேன். இந்த ஸ்பாஞ்சு என்கிட்ட இருக்குது, பட் எனக்கு அதில் பிடிக்கல. ஸோ அதனால் ஒரு காட்டனில் வச்சு நான் வந்து போட்டுக்க போகிறேன். கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன், ஜாஸ்தி எடுக்கல, ஏன்னா ஹெவியாக தெரியும். ஸோ அதனால் ஓகே. தொடச்சிட்டேன். நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக நான் வந்துட்டு கண்டிப்பாக தமிழ் பேபி நல்லா பார்த்துக்கோ. ஓகே, ஸோ உனக்காண்டி தான் நான் வந்துட்டு eyeliner வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஓகே, கண்டிப்பாக நல்லா பார்த்துக்கோ. ஓகே ஓகே அடுத்தது வந்துட்டு நான் யா இந்த வந்து லிப் தெரப்பி, வாஸ்லினோட லிப் தெரப்பி வந்து போட போகிறேன். யா கொஞ்சம் ஜாஸ்தி இல்லை, கொஞ்சமாக போட்டுக்க போகிறேன். லிப்பு வந்து ட்ரையாக இருந்தால் வந்து கொஞ்சம் இதாகும். நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, ஏன் உங்க உதடு இவ்வளோ பெருசாக வீங்கி இருக்கு வீங்கி இருக்கு, என்ன காரணம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு லிப் இருக்கிறதே இந்த மாதிரி தான். எங்கள் வீட்டில் வந்துட்டு எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அம்மாவுக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால எனக்கும் அந்த மாதிரி இருக்கு. ஸோ இது என் ஜீன் மூலியமா வந்தது, ஓகேங்களா? அதனால தயவு செஞ்சு இந்த லைவ்ல வந்து இந்த மாதிரி இதை வந்து ஆபாசப்படுத்தியும் நிறைய பேசுறீங்க. ஸோ அந்த மாதிரி பேசாதீங்க. ஓகே ஓகே நான் இப்போ வந்துட்டு யா இது வந்து லிப்ஸ்டிக், இது வந்து மேட் லிப்ஸ்டிக், இது மார்ஸோடது. ஸோ இது வந்துட்டு ஸ்கின் கலர் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி, ஓகே, இந்த மாதிரி. ஓகே, ஸோ இது வந்துட்டு நான் வந்துட்டு நான் ஐ ஷேடோவை வந்து யூஸ் பண்ணிப்பேன். ஓகே, என்னோட ட்ரெஸ் இதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து யூஸ் பண்ணிப்பேன். ஸோ இன்னைக்கு இந்த ஐ ஷேடோவை வந்து இது இந்த லிப்ஸ்டிக்கை வந்து ஐ ஷேடோவை நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ அதுவும் பிளெண்ட் பண்ணி விட்டுக்கிறேன் மேலே. ஸோ பிளெண்ட் பண்ணிக்கிறேன், ஜாஸ்தி இல்லை, லைட்டாக தான் பண்ணுறேன். ஓகே, யா, பண்ணிட்டேன். ஓகே ஓகே இப்போ வந்துட்டு நான் கண்டிப்பாக போட போகிறேன். இது வந்து பென் டிப் இது. ஓகே, ஸோ இது பென் டைப்பில் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதோடது இது. ஓகே, இது பென் டைப். ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கு. இந்த இதில் வர மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த ப்ரஷ் டைப்ல வர்றது, அது எனக்கு வராது. ஸோ இது எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் இது வாங்கியிருக்கேன். ஸோ இந்த இது வந்து டேஸ்லரோடது வாட்டர் ப்ரூஃப் இது வந்து eyeliner இது. ஸோ அது நான் போடுறேன். ஓகே, ஸோ இது வந்துட்டு அப்படியே லைவாக வந்துட்டு போடுறேன், கொஞ்சம் இதாகும். ஸோ இது வந்து எனக்கு ஈஸியாக இருக்கு. ஓகே, ஸோ அதனால நான் வந்து போடுறேன். அதை விட இது நான் போட்டுட்டு காமிக்கிறேன். ஓகே, ஐயோ இது போட்டுற லைவாவே ஏன் சும்மா வேணாம், இல்லை நீங்க வந்து பார்க்கணும். ஓகே, ஸோ போட்டிருக்கேன். ஓகே, போட்டிருக்கேன். நான் அதுக்கப்புறமா போட்டுட்டு இன்னொரு கண்ணுக்கும் நான் காட்டுறேன். ஓகே, ஸோ போட்டுட்டேன் பாருங்க, போட்டுட்டேன். ஓகே, ஸோ போட்டிருக்கேன், தெரியுதா? ஓகே, நான் ரெண்டு கண்ணுக்குமே போட்டுட்டேன். அது முடிஞ்சது. அதுக்கப்புறமா நான் வந்துட்டு எஸ் mascara போட்டுடுறேன். சாரி, யா Kajal போட்டுடுறேன். ஓகே, இது வந்துட்டு நார்மல் தான், நான் பிராண்டட் இல்லை. எனது வந்துட்டு நான் வந்துட்டு எப்பவுமே இது கொலாசி Kajal அதுதான் போடுவேன், இல்லைன்னா லாக்மே இது போடுவேன். ஸோ இது வந்துட்டு எம்டி ஆயிடுச்சு, அதில் இல்லை. ஸோ அதனால இப்போ வந்து என்கிட்ட இருக்கிறது இந்த நார்மல் தான். ஸோ இதை நார்மல் யூஸ் பண்ணுறேன். ஓகே, இந்த நார்மல் யூஸ் பண்ணுறேன். எனக்கு கண்ணே ரொம்ப என்ன சொல்றது, முட்டை கண்ணு. ஸோ அதனால எது போட்டாலும் எனக்கு லைட்டாக போட்டாவே ஹெவியாக போட்ட மாதிரி தெரியும். ஓகேங்களா? அதனால கொஞ்சம் நான் பார்த்து தான் போடுவேன். ஹெவியாக தெரிஞ்சிச்சுன்னா அசிங்கமாக தெரியுமே பார்க்குறவங்களுக்கு அப்படிங்கிறதுனால. கிட்ட வந்தா பூதம் மாதிரி தெரிஞ்சுட்டு நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்றதுனால ஸ்மஜ் ஆயிடுது. ஸோ இது கொஞ்சம் பிராண்டடாக போட்டால் ஸ்மஜ் ஆகாது நமக்கு. இல்லைன்னா புல்ல இங்கே எல்லாம் கரையேன்னு ஆகிடும். ஸோ லோக்கல் யூஸ் பண்ணக்கூடாது. Just one hour two hours மட்டும்தான் இப்படி இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம கண்ணை இப்படி இப்படி பிளிங்க் பண்ணுறப்போ வந்துட்டு எல்லாம் ஸ்மஜ் ஆகிடும். ஸோ யூஸ் பண்ணாதீங்க. இப்போ என்னோட ஃபிட் ஃபிட்டோடது நான் வந்துட்டு mascara வந்து யூஸ் பண்ணுறேன், ஃபிட்டோடது. ஓகே, எஸ், இதுவும் காலி ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. ஓகே, நான் ப்ரொஃபஷ்னல் makeup ஆர்டிஸ்ட் எல்லாம் கிடையாது. எனக்கு வர்ற மாதிரி நான் போடுறேன். ஸோ என்னோட சப்ஸ்கிரைபர் ஆகிய தமிழ் பேபிக்காக eyeliner போட சொன்னாங்க. ஸோ அதோட அப்படியே மேக்கப்பும் மேக்கப்பும் நான் பண்ணிட்டு பேசுகிறேன். ஸோ பெ பெரிய makeup ஆர்டிஸ்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னை மன்னிக்கவும், எனக்கு வராது. ஓகே, ஸோ ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச பிராண்டும் கூட இது. எனக்கு பிராண்டு தான் இது கண்டிப்பாக. Thank you. So என்னோட ஐலேஷை வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணி கொடுக்குற என்னோட ஃபிட் மஸ்காராவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. யா, அதுக்கப்புறமா நான் கொஞ்சமா என்ன பண்ண போறேன்னா, இது வந்து ரேவ்லான் ரேவ்லானோட பிராண்ட் இது இது. ஸோ யா, இது ரேவ்லானோட பிராண்ட் இது. ஸோ இது வந்துட்டு pencil, eyebrow pencil. Okay, இது வந்து இந்த சைடு ப்ரஷ் இருக்கும், இந்த சைடு வந்துட்டு யா this. Okay, so நான் லைட்டாக தான் போட போகிறேன், ஜாஸ்தி போடல. ஓகே, எனக்கு இது வராது ஆக்சுவலாக ஐப்ரோஸ் இது வந்து பண்ணுறதுக்கு. இப்படி பண்ணிட்டு குயிக்காக நான் வந்து இது பண்ணிடுவேன். ஓகே, ப்ரஷ் பண்ணி விட்டுருவேன். ஓகே, ஸோ ஐப்ரோ நான் பண்ண மாட்டேன். எனக்கு ஐப்ரோ வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்கிறதுனால நான் ஐப்ரோலாம் பண்ண மாட்டேன். ஸோ இப்போ இந்த ப்ரஷ் யூஸ் பண்ணிவிட்டு நான் அதை வந்துட்டு சரி பண்ணிக்கிறேன். ஓகே, யா பண்ணிட்டேன். ஓகே, ஸோ முடிஞ்சது. எஸ், ஃபைனலாக வந்துட்டு நான் இன்னைக்கு வந்துட்டு இது வந்துட்டு நிறைய இது வந்து என்ன சொல்ற, டஸ்கி ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப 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 சூட்டபுளாக இருக்கக்கூடிய லிப்ஸ்டிக். ஸோ அதில் வந்துட்டு நான் எது போட போகிறேனோ, எந்த ட்ரெஸ் போட போகிறேனோ அதுக்கு சூட்டபுளாக ஆகுற மாதிரி இந்த கலர்ஸ் வந்து யூஸ் பண்ணுவேன். அஃப்கோர்ஸ் இந்த எல்லா கலரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ரொம்ப லோக்கல் தான், ரொம்ப லோக்கல் தான். பட் ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப இதாக வராது. ஸோ எனக்கு பிடிச்சிருக்கு, நான் வாங்கியிருக்கேன். பட் இது பிராண்டடெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஓகே, இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் நான் ஆர்டர் பண்ணி எடுத்தேன். ஸோ அடிச்சுக்க போகிறேன். இது வந்து கிரேப்ஸ் கலர். ஓகே, போட்டுட்டேன் போட்டுட்டேன். ஓகே, அவ்வளோதான், என்னோடது முடிஞ்சிடுச்சு. அவ்வளோதான். இப்போ நான் வந்துட்டு என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொன்னா அவ்வளோதான், முடியே விரிச்சு விட்டுக்க போறேன். இதுதான். ஓகே, ஸோ யா, நான் ப்ரஷ் ஹேர் நான் வந்துட்டு எப்பவுமே வந்துட்டு தலை வார மாட்டேன். அது நிறைய வந்து நான் சொல்லியிருக்கேன் லைவ்ல வந்து, நான் தலையெல்லாம் வார மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு நேச்சராகவே எனக்கு வந்துட்டு இப்படி இருக்கும். நான் இந்த எப்படி சொல்றது, ஹேர் ஸ்ட்ரைட்னிங் அப்புறமா ஹேரை வந்து ரொம்ப ரொம்ப கேர் பண்ணி இது பண்ணுறதெல்லாம் கிடையாது. இது அதாவது நம்ம வந்து நல்ல சாப்பாடு சாப்பிடணும். டைரெக்டாக வந்துட்டு நம்ம ஜூஸாக குடிக்காம ஃப்ரூட்ஸாக நம்ம அப்படியே நம்ம டைரெக்டாக நம்ம எடுத்துக்கிறப்போ நம்மளுக்கு ரொம்பவே நல்லதும் கூட. ஓகே, ஸோ காய்கறிகள் நல்லா சாப்பிடுங்க. நம்ம நம்மளோட ஹெல்த்து எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கோ அந்த மாதிரி தான் நம்மளோட ஹேரோட ஹெல்த் க்ரோத்தும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதே போல் யா மெயின்டெனன்ஸ்னால் வீக்லி டூ டைம்ஸ் அந்த மாதிரி ஹேர் வாஷ் பண்ணுவேன். நான் கோகோனட் ஆயில் தான் நார்மலாக நான் வந்து யூஸ் பண்ணுவேன். மற்றபடி ஷாம்புனா நார்மல் ட்ரெஸ்மி, வாட்டிகா சம்திங் அந்த மாதிரி டவ் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன். So two weekly two times தான் நான் வந்து பாத் பண்ணுவேன், ஹேர் பாத் ஹேர் வாஷ் பண்ணுவேன். ஸோ யா அந்த மாதிரி குளிக்க போகிற அதை டூ டைம்ஸ் நான் பாத் பண்ண போகிறேன்னா அந்த ரெண்டு டைம் தான் நான் வந்துட்டு தலைக்கு வந்து ஒரு ஒன் ஹவருக்கு டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடி நான் வந்துட்டு தலைக்கு வந்துட்டு ஆயில் மசாஜ் பண்ணுவேன். ஸோ அதுக்கப்புறமா போயிட்டு ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் கழிச்சு நான் வந்துட்டு குளிக்குவேன். ஸோ இதுதான். மற்றபடி நான் எதுவும் எல்லாம் பெருசாக போட மாட்டேன். ஹேர் கட் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி கொஞ்சம் லாங் ஹேராக இருந்தது. நான் வந்து ஒரு சாங்ஸுக்காக வந்துட்டு நான் வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ கொஞ்சமாக வளர்ந்துருக்கு. February, March, April, May, June, okay four மந்த்ஸில் எனக்கு இவ்வளோ க்ரோ ஆயிருக்கு. ஓகே, ஸோ நல்லா தண்ணி குடிங்க, முடிஞ்ச வரைக்கும் நல்லா தண்ணி குடிங்க. நல்ல சாப்பாடு, காய்கறி, பழங்கள்லாம் எடுத்துக்கோங்க. எப்பவுமே சுகர் அவாய்ட் பண்ணுங்க, அதுதான் நான் சொல்லுவேன். ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணுங்க. <laughs> இதுதான் என்னோட ஒரிஜினல். ஓகே, ஸோ நான் எதுவும் நான் தலை சீப் எடுத்து தலை வார அந்த மாதிரி எல்லாம் மாட்டேன் எப்பவுமே. எப்பவுமேனா எப்பயாச்சும் நான் வந்துட்டு ஒரு டைம் வீக்லி ஒன்ஸ் டைம் அந்த மாதிரி தான் வருவேன். நைட்டு ஃபுல்லாக தூங்கி எழுந்துட்டு நான் போனால் கூட இந்த மாதிரி தான். ஓகே, நான் இப்போ எப்படி நான் உங்களுக்கு ஹேரை உங்கள் முன்னாடி தான் நான் ஓப்பன் பண்ணேன். ஸோ இப்படி தான் இருக்கு என்னோட ஹேர். ஓகே, மற்றபடி எதுவும் இந்த மாதிரி எல்லாம் இது ஹேர் ட்ரையர் பண்ணிட்டு அது இது ஹேர் ஹேர் ஷைன் ஹேரை வந்துட்டு ரொம்ப ஷைன் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் ஸ்ட்ரைட்னிங் இந்த மாதிரி எல்லாம் எதுவும் நான் பண்ண மாட்டேன். ஸோ எனக்கு நேச்சராகவே இது எனக்கு கடவுள் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு யா பிளெஸ்டாக நான் நினைக்கிறேன். நிறைய பேர் வந்துட்டு என்னோட கூந்தலை பற்றி, என்னோட முடியை பற்றி நிறைய வந்துட்டு அக்கா பாபி அக்கா கூட என்னை பற்றி இந்த முடியை வர்ணிச்சு வந்து என்ன எனக்காக வீடியோ பண்ணியிருக்காங்க. பாபி அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட லிப்ஸவும் அதே மாதிரி தான் நிறைய சொல்லியிருக்காங்க. லிப்ஸை வந்து நீங்கள் ஏதாச்சும் பண்ணியிருக்கீங்களா, ட்ரீட்மெண்ட் பண்ணி இந்த மாதிரி பெருசாக பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு. Never and never. Okay, இது என்னோட ஒரிஜினல். நான் வந்து ஒரு சாதாரணமான ஒரு ஏழை குடும்பத்து பெண்ணு தான். ஓகே, நான் வந்து ரொம்ப ரொம்ப ஏழை குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு தான். ஸோ அப்படி இருக்கும்போது நான் வந்துட்டு எப்படிங்க இந்த மாதிரி எல்லாம் லிப்ஸை வந்துட்டு நான் ஹைலைட் பண்ணி காட்டணுங்கிறதுக்காக இப்படியெல்லாம் நான் பண்ண கிடையாது. ஸோ இது எனக்கு நேச்சராக வந்துட்டு என் அப்பா அம்மா வழியாக கிடைச்ச ஒரு விஷயம். ஸோ கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். என்னோட அப்பா அம்மாவுக்கு கண்டிப்பாக நான் thank பண்ணிக்கிறேன். ஸோ இந்த முடிக்கும் சரி, என்னோட அம்மாவுக்கு இதே மாதிரி தான் இருக்கும். அம்மா அப்பா ரெண்டு பேர்த்துக்குமே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் ஹேரு. ஸோ அவங்களுக்கு அவங்க மூலியமா கிடைச்ச ஒரு விஷயம் இந்த முடியும், இந்த லிப்ஸும். கண்ணும் நிறைய சொல்லுவாங்க, கண்ணு முட்டை கண்ணு அழகா இருக்கு அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ எஸ், அவங்க இல்லைன்னா கண்டிப்பா அந்த கண்ணு அவங்க மூலியமா எனக்கு கிடைச்சிருக்காது. கடவுளுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் என்னை இந்த மாதிரி படைச்சதுக்காக. ஸோ யாருடைய அழகையும் தயவு செஞ்சு ஆஹ் தப்பாவோ இல்லை எரும மாடு எவ்வளவோ என்னை வந்து லைவ் ஸ்ட்ரீம்ல வந்து தவற வர்ணிச்சு பேசியிருக்கீங்க. ஸோ அவங்களுக்காக ரொம்ப நன்றி. எவ்வளவோ பேருக்கு எவ்வளோ விஷயம் உடம்புல எவ்வளோ ஊனத்தை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கடவுள். ஸோ அதனால அதை விட கம்பேர் பண்றப்ப நம்ம எவ்வளவோ பெஸ்ட்டுன்னு நினைக்கணும். யாரோடைய அழகையும் தவறா வர்ணிக்காதீங்க, உங்களை அன்போட கேட்டுக்கிறேன். ஓகே, முடிஞ்சிடுச்சு. என் வீடியோவை பொறுமையா பார்த்த உங்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு, கண்டிப்பா புதுசா பாக்குறவங்களுக்கும் சரி, என்னோட சப்ஸ்கிரைபருக்கும் சரி, என்னுடைய மனமார்ந்த நன்றி. Thank you so much. வீடியோக்கு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, நான் எப்படி makeup பண்ணியிருந்தேன், நல்லா பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி கம் கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much. Like பண்ண மறக்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much and I love you so much. Thank you.